Hi, welcome to Mirthika channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? போன வாரத்தோட வீடியோ தான் இந்த வாரமும் வந்து கண்டினியூ பண்ணியிருக்கேன். அதுவே கொஞ்சம் லாங் ஆகிடுச்சு, அதனால் வந்து இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து பழம் குத்தி நிறைய பேர் வந்து வேண்டுதல் வச்சு பழம் குத்திப்பாங்க. முதுகுலலாம் வேண்டுதல் இருந்தால் இருக்கிறவங்க செய்வாங்க. இதுக்கு முன்னாடி நிறைய பேர் பண்ணுவாங்க, பகலில் தான் பண்ணுவாங்க. இந்த டைம் தான் என்னன்னு தெரியல, நைட்டில் பண்ணியிருக்காங்க. நான் ஒரு மூணு வருஷம் கழித்து தான் இங்கே வரேன். இதுக்கு முன்னாடி நைட்டில் பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல. இது வந்து டிராக்டர் வந்து முள் குத்தி அதுக்கப்புறம் வந்து டிராக்டர் இழுத்துட்டு போவாங்க. முள் போடுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த கொக்கி மாதிரி போடுவாங்க. முதுகில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வேல் போட்டிருக்காங்க. ஒருத்தவங்க மட்டும்தான் போட்டிருக்காங்க, இன்னொருத்தவங்க வந்து வேல் குத்தலன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேர் குத்துனா வந்து அதை இழுத்துட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நைட்டில் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் ஒரு ஒரு வீடாக வந்து நிறுத்தி தான் அதுக்கப்புறம் போவாங்க. அவங்க வந்து ஆர்த்தி எடுப்பாங்க. அக்காவுமே வந்து அடுத்தது இது முடிஞ்சதுக்கப்புறம் வந்து தெரு முழுக்க வந்து சுற்றி வருவாங்க. ஊரில் வந்து ஒரு ஏழு எட்டு தெரு இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஏழு எட்டு தெருவுமே சுற்றி தான் வரணும். அதனால் அவங்களே இழுத்துட்டு போகணுன்னா ரொம்ப கஷ்டம். அதனால் ஒருத்தவங்க யாராச்சும் வண்டியில் உட்காந்துருப்பாங்க, ரொம்ப ஸ்லோவாக தான் கூட்டிகிட்டு போவாங்க. இது தெருவெல்லாம் சுற்றி வந்ததுக்கப்புறமா வந்து தீ மிதிக்கிறது வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அக்காவுமே வந்து ரெடி ஆகிட்டாங்க. இதுக்கு முன்னாடி காப்பு கட்டும் போது வந்து எதுவுமே போடக்கூடாது, கயிறு இல்லைனா சரடு போட்டுருந்தா அது மட்டும்தான் இருக்கணும். இப்போ வந்து தீ மிதிக்கும் போது எல்லாமே வந்து போட்டுப்பாங்க. எதனா ஜுவல்ஸ் இருந்ததுன்னா போட்டுப்பாங்க. ரொம்ப அதிகமாகலாம் போட்டுக்க மாட்டாங்க. நார்மலாக தலைவாரி வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சு ரெடி ஆகிடுவாங்க. எல்லோ கலர் சாரீ தான் கட்டணும். அதே மாதிரி காட்டன் தான் கட்டணுன்னுவாங்க. இந்த பாலிஸ்டர்லாம் இருந்தால் வந்து தீ மிதிக்கிறதுலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் காட்டனில் தான் வந்து வாங்கிட்டு வந்தோம். அம்மா வீட்டில் தான் வந்து சாரீ வந்து எடுத்து கொடுக்கணும். நானும் அக்காவும் தான் போயிட்டு சாரீலாம் எடுத்துகிட்டு வந்தோம். இதுக்கப்புறம் வந்து மேலே வச்சு பம்பை உடுக்குன்னு சொல்லுவாங்க. இதை வச்சு தான் அதுக்கப்புறம் அவங்க அழைச்சிட்டு போவாங்க. ஒவ்வொருத்தவங்களாம் வந்து யார் யார் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து காப்பு கட்டினவங்களா ஒவ்வொரு வீட்லேயும் போயிட்டு அழைச்சிட்டு போவாங்க. அதுக்கு முன்னாடி பாத பூஜை பண்ணிடுவாங்க, அப்பா அம்மாவுக்கு பண்ணணும். அப்புறம் வந்து அக்கா மாமா அடுத்தது இருந்தாங்க, அதனால் அவங்களுக்கு பண்ணிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளாம் வந்து சின்ன பசங்களாக இருந்தாங்கன்னா அவங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். நாங்களுமே அதெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போயிட்டோம். நாங்கள் போகும்போது தான் வந்து நெருப்புலாம் வந்து அணைத்திட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடிலாம் வந்து சீக்கிரமாகவே இதெல்லாம் ரெடி பண்ணிடுவாங்க. இந்த டைம் கொஞ்சம் வந்து எல்லாமே லேட்டாக தான் பண்ணுறாங்க. என்னன்னு தெரியல, ரீசன் தெரியல. எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து காப்பு கட்டுறவங்கலாம் வந்து அம்மன் கிட்டே போயிட்டு சாமி கும்பிட்டுப்பாங்க, ஆரத்திலாம் பண்ணிடுவாங்க. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா வந்து இந்த தீ மிதிக்கிறதுல வந்து இறங்கிடுவாங்க. அது அந்த நெருப்புக்கு முன்னாடி வந்து முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி பக்கமே வந்து கொஞ்சமாக வந்து பள்ளம் மாதிரி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அதில் தண்ணி ஊற்றிடுவாங்க. தண்ணி ஊற்றக்கூடாது தான், ஆனால் ஏதாச்சும் ஒரு சேஃப்டிக்காக தண்ணி ஊற்றிப்பாங்க. வேணுன்றவங்க அதில் காலை வச்சுட்டாலும் கொப்பளிச்சிருமா என்னன்னு எனக்கும் தெரியல. ஆனால் நிறைய பேர் வைக்கலன்னு தான் நினைக்கிறேன். அக்காலாம் அதெல்லாம் கால் வைக்கல, தெரியாதவங்க வச்சுருவாங்களா என்னன்னு தெரியல, ரீசன் தெரியல. அதில் ஊற்றி தான் வைப்பாங்க, எப்போவுமே தண்ணி ஊற்றி தான் வச்சுருப்பாங்க. அதனால் அதில் போய் தண்ணியெலாம் ஃபில் பண்ணிட்டு வந்துட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லாமே ரெடி ஆகிட்டாங்க. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து கையில் வந்து வேப்பிலை வச்சுப்பாங்க. அக்காவுக்கு வேறு சாமி வரும், அது வேறு ஒரு பக்கம் பயம்.
ஆனால் கரெக்டாக வந்துருவாங்களா என்னன்னு சொல்லிட்டு. ஆனால் வருஷம் வருஷம் கரெக்டாக தான் வருவாங்க. இருந்தாலுமே கொஞ்சம் பயமாக இருந்தது. அம்மன் வருன்றதுனால கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தவங்களாம் வந்து இறக்கி விட்டாங்க. ஒரு சில பேர் வந்து அமைதியாக போனாங்க, ஒரு சில பேர் ரொம்ப வேகமாக போகிற மாதிரி இருந்தது. நானுமே இந்த வீடியோ பார்க்கும்போது தான் தெரிஞ்சது. நீங்கள் வந்து வீடியோ பாருங்கள்.
गिरि नन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते गिरिवरविन्द्य शिरोदिनि वासिनि विष्णुविलासिनि जिष्णुनुते।
चौकपुरा मांगल गावो मन रंग निसद पायो री आल।
भगवति हे शितिकण्ठ कुटुम्बिनि भूरि कुटुम्बिनि भूरि कृते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते। अयि गिरिनन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते गिरिवरविन्द्य शिरोदिनि वासिनि विष्णुविलासिनि जिष्णुनुते।
தீமிதி திருவிழா வந்து முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறமா வந்து ராட்டினம் இழுப்பாங்க. அதுக்கு வந்து அந்த நெருப்பு எல்லாமே வந்து தண்ணி ஊற்றி அணைச்சிருவாங்க. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா அது பக்கத்தில் தான் வரா மாதிரி இருக்கும். இப்போ தான் வந்து கொஞ்சம் ரோடுலாம் போட்டதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ரெயிட்டாக மெயின் ரோட்டில் போகிற மாதிரி இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் வந்து அந்த நெருப்பு மிதித்து அந்த அதெல்லாம் அணுத்திட்டதுக்கு அப்புறமா தான் வந்து இதெல்லாம் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஜேசிபி வச்சு யூஸ் பண்ணுறாங்க இதை வந்து இழுக்கிறதுக்கு. இதுக்கு முன்னாடி வந்து அந்த பக்கம் ஆப்போசிட்டில் இந்த சைடில் வந்து ரெண்டு பேருமே வந்து கயிறு பிடிச்சிப்பாங்க. எப்படியும் ஒரு பத்து முப்பது பேர்கிட்ட இந்த சைடு இருப்பாங்க. அதே மாதிரி பசங்க அந்த பக்கமே இருப்பாங்க. ஒருத்தவங்க இல்லைனா ரெண்டு பேர் அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ராட்டினம் இழுப்பாங்க. அதில் கயிறு வச்சு அந்த ராட்டின கயிறில் வந்து இப்போ தெரிஞ்சவங்க யாருன்னா இருப்பாங்களா என்னன்னு தெரியல, ராட்டினம்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து தண்ணி இறைக்கிறதுக்குலாம் வந்து ராட்டினம் போட்டு தான் யூஸ் பண்ணுவாங்க. அதை வச்சு தான் வந்து இழுப்பாங்க. இந்த சைடு அந்த சைடு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஒருத்தவங்க வந்து முன்னாடி இழுத்தாங்கன்னா இன்னொருத்தவங்க வந்து பின்னாடி விடணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். அம்மனுக்கு வந்து மாலை போடுவாங்க. மாலை போட்டுட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து அம்மனுக்கு வந்து ஆரத்தி எடுப்பாங்க. இப்போ வந்து அவங்க மாலை போட்டுட்ருக்காங்க. மாலை போட்டதுக்கப்புறம் இது ரொம்பவே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். யார் பண்ணாலுமே சரி ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம், எப்போ பண்ணுவாங்க எப்போ பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் முழுசாக எங்களால் பார்க்க முடியல. அக்காவுக்கு வந்து டைம் ஆயிடுச்சு. ஊருக்கு போகணும், அவங்களா கூட நானுமே வந்து கிளம்பணும். அதனால் வந்து என்னால் எதுவுமே முழுசாக எடுக்க முடியல. கொஞ்சம் தான் வந்து எடுத்தோம். இது முடிஞ்சதுக்கப்புறமா வந்து ஆரத்தி எடுப்பாங்க. அம்மனுக்கு வந்து ஆரத்தி எடுத்துகிட்டு குழந்தைய வச்சு கூட்டிகிட்டு போவாங்க. மூணு டைம் போவாங்க. அதுக்கப்புறம் நாலாவது டைம் ஒரு டைம் போவாங்க. நாலு அஞ்சு டைம் போவாங்கன்னு நினைக்கிறேன். அதில் வந்து ஒரு தட்டில் வந்து சாக்லேட்டு, அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் கயிறு, பழம், இது எல்லாத்தையும் ஒன்றா ஒரு பெரிய பேஷன் மாதிரி வச்சுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு போவாங்க கடைசி. அதுக்காக தான் வந்து இந்த கயிறு இழுக்கிறதுல வந்து வெயிட் பண்ணுவாங்க எல்லாருமே. அப்போ வந்து எல்லாருமே வந்து சாரீ கட்டியிருந்தா முந்தாணி வச்சு பா எப்படி சொல்கிறது, முந்தாணி வச்சு பிடிப்பாங்க. அப்படி இல்லைன்னா வந்து சுடி போட்டிருந்தா ஷால் வச்சு பிடிப்போம். அதில் வந்து பழம் விழுந்ததுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், நம்ம நினச்சது முடிஞ்சிடும் அப்படின்வாங்க. குழந்தை இல்லாதவங்களாம் நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க, இது வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த தெரு இந்த கயிறு இழுக்கிறதுக்கு மட்டும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுவாங்க. குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்களாம். அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வர்றதுக்கு லேட் ஆகிடும்னு நினைக்கிறேன். அதனால் நாங்கள் முழுசாக பார்க்கல, இது வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா கிளம்பிட்டோம். இப்போ ஜேசிபின்றதுனால ரொம்ப ரொம்ப ஹைட்டாக தூக்குறாங்க, கொஞ்சம் பார்க்கவே பயமாக இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் கொஞ்சம் கரெக்டாக அந்த மீடியமாக இருக்கும், அந்த ரெண்டு சைடுமே கட்டை வச்சுருப்பாங்க, அது இழுக்கிறதுக்குலாம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இதில் பண்ணுறதுனால ரொம்ப ரொம்ப ஹைட்டாக இருக்குது, ரொம்பவே பயமாக இருக்குது. ஆனால் அவங்களுக்கு போடுறவங்களுக்கு பயமாக இருக்கா என்னன்னு தெரியல. எல்லாமே வந்து பார்த்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நாங்களுமே வந்து ஊருக்கு கிளம்பிட்டோம். ரொம்ப நைட் ஆகிடுச்சு. போயிட்டு அதுக்கப்புறம் எங்கள் ஊர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஊர்லேருந்து பஸ் ஸ்டாப் வரைக்குமே வந்து லைட் செட்டிங்லாம் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் சும்மா எடுத்துகிட்டு போனேன். இது முடிஞ்சதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கும் போயிட்டோம். அடுத்த நாள் வந்து காலையில் நான் மட்டும்தான் லேட்டு, மற்றவங்க எல்லாருமே தூங்கி எழுந்திரிச்சு எங்கள் அக்கா வீட்டில் வந்து ஷார்ப்பாக மணி ஒரு மூணு இல்லை மூன்றரை மணி இந்த மாதிரி எழுந்திரிச்சிருவாங்க. நாலு மணிக்கு எழுந்திரிக்கிறத அவங்களுக்கு வந்து லேட்டுன்னு தான் சொல்லுவாங்க. ரொம்ப சீக்கிரமாக எழுந்துப்பாங்க. அதே மாதிரி கரெக்டாக பஞ்சுவாலிட்டியே வந்து அந்த டைமிங்னா டைமிங்கில் இருக்கும். காலையில் சாப்பாடு, காலையில் வந்து டிஃபன் சாப்பிட்றதும் சரி அந்த டைமிங்கில் சாப்பிட்ருவாங்க. மதியம் லஞ்சு, அதுக்கப்புறம் வந்து நைட்டு டின்னர் மூணுமே வந்து கரெக்டாக அந்த டைமிங்னா அந்த டைமிங்கில் உட்காந்துருவாங்க. அது ரொம்ப வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்களுக்குமே பழகிடுச்சு. ஏன்னா பசங்க வந்து ரெண்டு பேருமே வந்து இங்கேருந்து காஞ்சிபுரத்துக்கு தான் வந்து அவங்கள பஸ்லலாம் கூட்டிகிட்டு போகணும். அதனால் கொஞ்சம் அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். வேன் வச்சு தான் கூப்பிட்டு போவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த டைமிங்கில் வந்துடும். கரெக்டாக ஏழு மணிக்கெலாம் வந்து ஷார்ப்பாக ஏழு மணியா ஏழரை மணியா தெரியல வந்துடும் வண்டி. அதுக்கப்புறம் அக்காவும் வந்து ஏழரை மணிக்கு அவங்களுமே ஆஃபீஸ் கிளம்பிடுவாங்க. மாமாவுமே வந்து ஆஃபீஸ் கிளம்பிடுவாங்க. எல்லாம் ஒன் பை ஒன்னாக ஒவ்வொருத்தவங்களா போயிடுவாங்க. அதனால அவங்க டைம் மெயின்டைன் பண்ணி மெயின்டைன் பண்ணி பழகிடுச்சு. அக்கா வந்து தீவிர வந்து முருகர் பக்தி. நாங்கள் எல்லாருமே ஃபஸ்ட்டு வந்து எங்களை விட கொஞ்சம் அதிகமாகவே அவங்க இருப்பாங்க. கந்த சஷ்டி வந்து முடிச்சிட்டாங்க நாற்பத்தெட்டு நாள். நெக்ஸ்ட்டு வந்து வேல்மாறல் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அதனால் காலையிலேயே வந்து பூஜை பண்ணிட்டாங்க. அந்த மணி சவுண்டு கேட்டு தான் நானே எந்திரிச்சிட்டேன், ஐயோ லேட் ஆகிடுச்சு என்னமோன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எக்ஸாமுக்கு வந்து நிதிஷ் வந்து கிளம்பிட்டான். அவங்க எப்போவுமே எக்ஸாம்னா வந்து காலைல வந்து பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு போயிடுவாங்க. அவங்க ஸ்கூலில் வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறது வந்து ஃப்ரைடேன்னா வந்து அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொல்லிட்டு அவங்க எல்கேஜி போனதுலேருந்தே பழகிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு புதுசு இல்லை, பார்க்குற எனக்கு தான் புதுசு. அக்கா சொல்லியிருக்கிறாங்க, ஆனால் இது வரைக்கும் பார்த்ததில்லை, இப்போ தான் பார்த்துருக்கேன். சரி ஒரு வழியாக வந்து அவனை அமுச்சு வச்சாச்சு. இதுக்கப்புறமா வந்து டிஃபனுமே வந்து ரெடி பண்ணியிருக்கோம். சரி கார சட்னி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் சாப்பிட்டானா என்னன்னு தெரியல, சாப்பிட்லன்னு தான் நினைக்கிறேன். எக்ஸாம்ன்றதுனால காலைல சாப்பிட மாட்டாங்க. அதே மாதிரி வந்து எக்ஸாம் டைமில் வந்து நான்வெஜ் வந்து தொட மாட்டாங்க, அக்காவும் வந்து சாப்பிட மாட்டாங்க.
நிதிஷும் வந்து சாப்பிட மாட்டான். ஸ்ரீமதிக்கு வந்து எக்ஸாம்னால் அவளும் சாப்பிட மாட்டான். அவங்க ஸ்கூலில் வந்து அது பழகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அதனால் அவங்க யாருமே அந்த நான்வெஜ் வந்து சாப்பிட மாட்டாங்க. அவன் காலேஜ் போயிட்டான், எப்போவுமே வந்து சாப்பிட மாட்டான். எக்ஸாம் தான் போயிட்டுருக்கு, இன்னும் முடியலன்னு நினைக்கிறேன். இது வரைக்குமே நான்வெஜ் ரெண்டு பேருமே சாப்பிடல. அக்காவுக்கு வந்து நாற்பத்தெட்டு நாள் முடியிற வரைக்குமே சாப்பிட மாட்டாங்க. நாங்கள் டிஃபன்லாம் வந்து செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து காஃபி போட்டு குடிச்சிட்டோம். நாங்களுமே வந்து ரெடி ஆகிட்டோம் கோவிலுக்கு போகிறதுக்கு. கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பியிருந்தா வந்து அப்போவுமே வந்து வெயில் ரொம்ப அதிகமாக இருந்தது. ஏழு மணிக்கெலாம் நாங்கள், ஆமாம் ஏழரை மணி ஏழு மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். அதுக்கே வந்து வெயில் ரொம்ப அதிகமாக இருந்தது. போகும்போது அதுவே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. முடிஞ்ச அளவுக்கு இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டு இருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஆரத்தி பார்த்துருக்கலாம் எல்லா கோவில்லையுமே. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். மாமாவுமே கிளம்பிட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ரெடி ஆகிட்டு இருந்தோம். அக்காவோட வீடு வந்து வீடு கட்டி இப்போ தான் ஒரு வருஷம் கூட கம்ப்ளீட் ஆகலைன்னு நினைக்கிறேன். கார்த்திகை மாதம் வந்து வீடு கட்டினாங்க. இன்னும் கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து ஃபினிஷிங் பண்ணாமையே இருக்குது. அதனால் வந்து சாமி ஃபோட்டோலாம் வந்து கீழே தான் வச்சுருக்காங்க. அவங்க ஏற்கனவே பிளான் பண்ணது சாமி ஃபோட்டோலாம் கீழே தான் வச்சுருக்காங்க. மாமா ஃபோட்டோவுமே கீழே தான் வச்சுருப்பாங்க. அது ஆணிலாம் அடிக்கணும், அதெல்லாம் அடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, உள்ளே இறங்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் அடிச்சதுக்கப்புறமா அதெல்லாம் அங்கே எடுத்து போட்டு மாட்டிப்பாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அதுக்கப்புறம் அந்த படி இருக்குது. அந்த படியிலையுமே வந்து கைப்பிடி சுவர்லாம் வைக்கல. அந்த ஸ்டீலில் தான் வைப்பாங்க, அதுவுமே வைக்கல. அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன். அதனால தான் ரோஷன் மித்தி இங்கே வரலை. இல்லைன்னா அவங்க இங்கே தான் வந்திருப்பாங்க. அவங்களுக்கு இங்கே தான் எல்லாமே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆனால் வந்து அவங்களால இங்கே இருக்க முடியல. இந்த படியினால கொஞ்சம் பயமாக இருக்குது. மித்தி சுத்தமாக அடங்கவே மாட்டான். ரோஷனாச்சும் ஓரளவுக்கு சொல்கிறத கேட்டுப்பான். அவனுக்கு இங்கே வரணும்னு ரொம்ப ஆசை, அழுதுகிட்டே இருந்தான். அவங்க அப்பாவுமே வேணாம்னு சொல்லிட்டாங்க, நானும் வேணாம்னு சொல்லிட்டேன். ஏன்னா நம்ம அவங்கள அமுச்சு வச்சுட்டு அவங்க அவங்களுமே போயிட்டு அங்கே வேலை பார்க்க மாட்டாங்க. அக்காவுமே எனக்குமே கொஞ்சம் பயமாகவும் பதட்டமாகவும் இருக்கும். அதனால வேணாம்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். நாங்கள் நெக்ஸ்ட்டு வந்து கோவில் கிளம்பிட்டோம். இன்றைக்கி ஒரு நாள் வந்து கோவில் ஸ்டார்ட் பண்ணால் கிளம்பிட்டோம். ஒரு நாளில் வந்து அஞ்சு கோவிலுமே வந்து நாங்கள் தரிசனம் பார்த்துட்டோம். இந்த ஃபஸ்ட்டு கோவில் அக்கா வந்து பிரதோஷத்துக்கு வந்து இந்த அவங்க ஊர் கோவில், பக்கத்து ஊர் கோவில், இங்கே தான் போவாங்க. பிரதோஷத்துக்கு மாதம் மாதமே போயிடுவாங்க. அந்த சிவன் கோவில் வந்து ஃபஸ்ட் டைமாக நான் போய் பார்த்துருக்கேன். அது ரொம்ப வருஷம் பழமையான கோவில்னு சொல்கிறாங்க. தலைமுறை தலைமுறையாக இருக்குது அப்படின்னாங்க. அது முதல் முறையாக போய் பார்த்துட்டு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், போய் பார்த்தோம். ஆனால் வந்து கோவிலில் வந்து அந்த கேட்டெல்லாம் பூட்டிட்டாங்க. நந்தி பக்கத்தில் உட்காந்து பார்த்தா வந்து சிவன் தெரிகிறாரு. நாங்கள் பொறுமையாக உட்காந்து பார்த்தோம். அக்கா சொன்னாங்க, நீ உட்காந்து பாரு தெரியும் அப்படின்னாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து காஞ்சிபுரம் வந்து கிளம்பிட்டோம். காஞ்சிபுரம் வந்து அக்கா வீட்டு பக்கமாக தான் இருக்கும். அதனால் காஞ்சிபுரம் தான் கோவில் போயிருக்கோம். நாங்கள் இங்கே தான் இருக்கோம், பக்கத்துலேயே தான் இருக்கோம். ஆனால் இது வரைக்கும் நாங்கள் காஞ்சிபுரம் கோவில்லாம் எல்லா கோவிலும் சுற்றி பார்த்ததே கிடையாது. எனக்கு ஒரு ஆசை எல்லா இடத்துக்கும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது சரி மாமா பேசிகிட்டே போனாங்க. அப்போ வந்து எனக்கு வந்து இவங்களை பற்றி அந்தளவுக்கு தெரியாது. காஞ்சி பெரியவர்னு சொல்லுவாங்க, மணிமண்டபம், அங்கே தான் போயிருந்தோம். எனக்கு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் முழுசாக நான் இது வரைக்கும் அது ஸ்டோரி எனக்கு தெரியாது. அதனால சரி போகலான்னு சொல்லிட்டு போனோம். ஃபஸ்ட் டைமாக போகிறேன், செம்ம சூப்பராக இருந்தது. அவ்வளோ வந்து ரிலாக்ஸாக இருந்தது. நம்ம வந்து ஏதாச்சும் டென்ஷனாக இருந்தால் கூட அந்த இடத்துக்கு போனால் அவ்வளோ ரிலாக்ஸ் ஆகிடுவோம். அந்த டென்ஷன் இருக்கிறது இடமே தெரியாத அளவுக்கு இருக்கும். இங்கே ஒன்று நாங்கள் வந்து முதல் முறையாக வந்து நாங்கள் ஒரு அபிஷேகம் ஒன்று பார்த்தோம். இது வரைக்கும் எங்கள் லைஃப்பில் நாங்கள் பார்த்ததே இல்லை. எனக்கு நான் எனக்கு அழையே வந்துடுச்சு, அழுதுட்டேன், கண்ணு கலங்கிடுச்சு எனக்கு. பெரிய நந்தியாக இருந்தாங்க.
வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கோவில் வந்து மூலஸ்தானம்லாம் அங்கெல்லாம் போகக்கூடாது, காஞ்சி பெரியவரோட இந்த சிலை வச்சு தான் பூஜை பண்ணியிருந்தாங்க. அது உள்ளெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது, மொபைல் வந்து சொல்லிட்டாங்க அங்கே முன்னாடியே போட்டிருந்து, அதை மீறி நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு போகல. நாங்கள் இந்த சைடு போகும்போது தான் கோமாதா வந்து பூஜை பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட் டைமாக பார்க்குற லைஃப்பில் அவ்வளோ சூப்பராக இருந்தது. எங்களுக்கு ஒரு மாதிரி கண்ணே கலங்கிடுச்சு, எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஐயோ இதெல்லாம் பார்க்க என்ன அவ்வளோ நல்லா இருந்தது. வெள்ளை கலர் வந்து பசு, அதுக்கப்புறம் அதே மாதிரி வெள்ளை கலரில் வந்து கண்ணுக்குட்டி, அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கவே, அவ்வளோ லட்சணமாக இருந்தது. எனக்கு அந்த ஒயிட் கலர் மாடு எனக்கு இன்னமும் அப்படியே நிற்குது கண்ணில். என்ன ஒன்று ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, தெரியாதனமாச்சும் ஒரு ஃபோட்டோ எடுத்துருக்கலாம் தப்போ அப்படின்ற மாதிரி. சரி அப்புறமா அக்கா சொன்னாங்க தெரியாமையாச்சும் ஒன்று எடுத்துருக்கலாம்ல அப்படின்னு. இதை நீ முன்னாடியே சொல்லியிருந்தா நான் எடுத்துருப்பேன்ல அப்படின்னு. அது மறக்கவே முடியாது. அந்த மாடு வந்து நாங்கள் பார்த்து அந்த கோமாதா பூஜை வந்து லைஃப்பில் பார்த்ததே இல்லை. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரியா இருக்குது, அப்படி எப்படி சொல்கிறதுனே தெரியல, அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருந்தது. ஃபஸ்ட் டைமே வந்து வந்து பூஜை பார்த்துட்டோம். கோமாதாவுக்கு வந்து பூஜை பண்ணிவிட்டு டவல் வச்சு அழகாக ஒட்டி கொடுத்து அதுக்கப்புறம் வந்து மஞ்சள்லாம் பூசி அதுக்கு வந்து அபிஷேகம்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளே வந்து இந்த பசுவை சுற்றி மூணு சுற்று வர சொன்னாங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த மாடு பிடிச்சிட்டு இருக்கவங்க ஐயர்கிட்ட வந்து நம்ம காசு கொடுக்கலாம் அப்படின்னாங்க. நாங்களே வந்து எங்ககிட்ட முடிஞ்ச அளவுக்கு காசு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டோம். அவங்க வந்து பசுக்கிட்ட வந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு லக்ஷ்மியோட மகாலட்சுமி வாசம் செய்யறதே வந்து பசுன்னு தான் சொல்லுவாங்க. அதனால் நாங்கள் அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து மகாலட்சுமி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து அந்த மணி மண்டபத்துலேருந்து வெளியில் வந்தோம். அங்கே வந்து பூச்செடியெல்லாம் சூப்பராக இருந்தது. எல்லாமே வந்து நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு செடியுமே வந்து அவ்வளோ நல்லா இருந்தது. நான் அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஒவ்வொன்றா ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அது ஆப்போசிட்டில் வந்து குளம் ஒன்று இருக்குது. அது வெயிட் பண்ணி நின்று பார்த்தாலும் அந்த குளம் தெரியாது, அந்த கேட்டு ஓப்பன் பண்ணால் தான் தெரியும். அப்புறம் மாமா சொன்னாங்க அங்கே நிறைய மாடுலாம் கட்டி வச்சுருப்பாங்க, ஒரு ஒரு நாளைக்கு ஒவ்வொரு பூஜை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னாங்க. அவங்களுக்குமே டீட்டெயிலாக தெரியல. ஆனால் பயங்கர மாடு அங்கே நிறைய இருந்தது. எல்லாமே பசு மாடாக தான் இருக்குமா என்னன்னு தெரியல. அது பக்கத்துலேயே வந்து பில்லுலாம் வந்து நார்மலாக இப்போ மரம் மாதிரி இருக்கும் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு இந்த சாப்பிட்றதுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே அங்கேயே உள்ளவே வச்சுருக்காங்க. மாடெல்லாம் வெளியிலவே எடுத்துகிட்டு வர மாட்டாங்களாம், அது உள்ளவே மெயின்டைன் பண்ணுவாங்க. ரொம்ப பெருசாக இருந்தது இடமே. அது நாங்கள் வெளியில் வந்துட்டோம். திரும்ப அதை காமிக்கிறதுக்காக மாமா வந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் அங்கேருந்து வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து என்ன கோவில் போகலாம், நாங்கள் எதுவுமே பிளான் பண்ணவே இல்லை. காஞ்சிபுரம்னாலுமே காமாட்சி அம்மன் கோவில் தான். சரி நாங்கள் ரெண்டு பேருமே வந்து எப்போ வந்து காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவில் போனோன்னா வந்து இங்கே ஃபேமிலியே போனோம். எங்கள் ஃபேமிலி, அதுக்கப்புறம் பக்கத்தில் அக்கா ரொம்ப க்ளோஸு, அவங்க ஃபேமிலி, ரெண்டு ஃபேமிலியுமே சேர்ந்து வந்து அத்திவரதர் வந்து ஓப்பன் பண்ணாங்க. அப்போ போனோம். அப்போ தான் வந்து எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் என்னடா இது இங்கே எங்கேயும் போன மாதிரியே இருக்கே, நம்ம எப்பயும் வந்திருக்குமே வந்திருக்குமேன்ட்டு அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு. ஆமாம் நம்ம அந்த டைம் அந்த டைமில் தான் வந்தோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வந்தது. காமாட்சி அம்மன் கோவில் பார்த்துட்டு எந்த கோயிலுமே வந்து மூலஸ்தானம்லாம் பார்க்கவே ஃபோன் வந்து அலோடு கிடையாது. அதனால் வந்து எடுத்துகிட்டு போகல.
நாங்கள் சாமியெல்லாம் பார்த்துட்டு தரிசனம்லாம் நல்லா இருந்தது. காமாட்சி அம்மன் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கேயுமே வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அங்கே வந்து இந்த மாதிரி ஸ்டாச்சு மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அங்கே வந்து நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. சம்மர் டைம்ன்றதுனால பயங்கர கூட்டமாக இருந்தது. காலையிலேயே அவ்வளோ கூட்டமாக இருந்தது, பயங்கரமாக இருந்தது. வெயில் வந்து சமாளிக்கவே முடியல. அந்த டைம்லேயே மணி ஒரு எட்டு மணி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளவே அவ்வளோ வெயிலாக இருந்தது. சரி ஒவ்வொன்றா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு வெயில் குறையிறதுக்கு முன்னாடி, வெயில் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி போயிடலான்றது தான் பிளானு. அதுக்குமே வந்து எட்டு மணிக்கெல்லாமே வெயில் இருக்குது, அதுக்காக நம்ம எங்கேயும் போகாமல் இருக்க முடியும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கோவிலாக போயிட்டோம். அப்புறம் கொடிமரம், ஒவ்வொரு கோவிலுமே வந்து கொடிமரம் நல்லா இருந்தது. நம்ம வந்து எப்படி வந்து மூலஸ்தானத்தில் போயிட்டு அம்மன் வந்து வேண்டிக்கிறோமோ, எந்த ஒரு கோவிலாக இருந்தாலும் மூலஸ்தானத்தில் எப்படி வேண்டிக்கிறோமோ அதே மாதிரி கொடிமரத்துக்கிட்ட வந்து வேண்டுதல் வச்சா கூட நடக்கும்னு சொல்லுவாங்க. எனக்குமே தெரியாது, ஒவ்வொருத்தவங்க சொல்லி தான் தெரியும். அதுக்கப்புறம் நாங்கள் எப்போ போனாலும் சரி கொடிமரத்துக்கிட்ட வந்து நம்மளோட வேண்டுதல் இருந்தால் அங்கே வச்சுட்டு வரலாம், சீக்கிரமாகவே நடக்கும்னுவாங்க. அதை தான் நாங்களும் பண்ணிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் அக்கா வந்து வளையல் வாங்கிட்டு இருந்தாங்க. எந்த கோவில் போனாலும் இந்த வளையல் விட மாட்டாங்க, அதனால வந்து வளையல் வாங்கிட்டு வந்தாங்க. வளையல் வாங்கி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து உலகளந்த பெருமாள் கோவில் போனோம். அதோட கதை வந்து அக்கா அப்போ தான் சொல்லியிருந்தாங்க. நான் படம் பார்த்துருக்கேன், நான் டிவியில் பார்த்து தான் எனக்கும் தெரியும். வாமன்ன வடிவில் வந்து பெருமாள் வந்ததாகவும் வந்து அந்த கதை சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து ஒரு அடி வந்து விண்ணுலேயும் ஒரு அடி வந்து மண்ணுலேயும் வச்சாங்க. பார்க்கும் போது வந்து அவ்வளோ பிரமிப்பாக இருந்தது உலகளந்த பெருமாள் வந்து. அது வந்து பார்த்துட்டு அந்த சமயம் வந்து மூலஸ்தானம்லாம் அலோடே கிடையாது. பக்கத்துலேயே ஐயர் இருக்கார். நம்ம எதோ தெரியாதனமாக கூட நம்ம வந்து ஃபோட்டோ வீடியோ எதுவுமே எடுக்க முடியாது. அது பார்க்க பக்கத்தில் இருக்கவங்க பார்ப்பாங்க. நானே இப்போ முதல் முறை இப்போ தான் பார்த்துருக்கேனே. காஞ்சிபுரம் வந்து எத்தனையோ டைம் போயிருக்கோம். நாங்கள் ஊருக்கு வரணும்னா காஞ்சிபுரம் தாண்டி தான் போகணும் செய்யாருக்கு. ஆனால் நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, ஃபஸ்ட் டைமாக பார்த்தேன். அந்த கோவில்லாம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு கஷ்டம்னா கூட நம்ம ஏதாச்சும் கோவில் போனால் பாசிட்டிவாக இருக்குது, அதெல்லாம் மறந்துடுற மாதிரி இருக்குது. எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவ்வளோ பேரும் பார்க்கும் போதே ரொம்ப நல்லா இருக்குது. இவ்வளோ பேரும் வந்து கோவிலுக்கு வராங்களா, நம்ம தான் வராமல் இருக்கோமா அப்படின்ற மாதிரிலாம் தோணுச்சு. இங்கேயுமே வந்து கொடிமரம் இருந்தது. அங்கேயுமே போயிட்டு வேண்டியதெல்லாம் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து குமரக்கோட்டம். குமரக்கோட்டத்தில் வந்து கோவிலுக்கு வந்து முருகர் கோவில் தான் போயிருந்தோம். லாஸ்ட்டாக வந்து முருகர் தான். எல்லா இடத்துலும் சுற்றி வந்தாச்சு. இன்னும் நிறைய கோவில்லாம் இருக்குது. போகணுன்னா நம்மளுக்கு ஒரு நாள் பத்தாது. அதனால் வந்து இது ஓரளவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். முருகர் இதில் ஃபோக்கஸ் பண்ண ஆனால் தெரியுதா என்னன்னு தெரியல. கந்த புராணம் வந்து இங்கே தான் வந்து எழுதுனாங்க அப்படின்ன மாதிரி இருந்தது. அதை மட்டும் கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தேன். இதுவுமே தெரியாதனமாக தான் எடுத்தேன். இது ஒன்றாச்சும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். முருகர் கோவில் வந்து பார்த்துட்டு அங்கேயுமே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கோவில்லாம் சுற்றி வந்தோம். எல்லா கோவிலுமே வந்து ஒரு ஒரு சுற்று தான் சுற்ற முடிஞ்சுது. அவ்வளோ பெருசாக இருக்குது. அதனால் நம்ம வந்து மூணு சுற்றுலாம் சுற்றி வர முடியாது. வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குன்றதுனால வந்து ஒரு சுற்று மட்டும் தான் சுற்றி வந்தோம். எந்தவே வந்து எங்கள் ஃபேமிலியில் வந்து முருகர் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என் ஹஸ்பண்ட்க்கும் சரி, எங்கள் அக்கா, அதுக்கப்புறம் இன்னொரு அக்கா இருக்காங்க. எல்லாருமே வீட்டில் இருக்கும் போதெல்லாம் வந்து கம்பல்சரி வந்து கந்த சஷ்டி விரதம்லாம் எடுப்போம். இப்போ வேலைக்கு போகிறதுனால வந்து அந்த அளவுக்குலாம் இருக்கிறதில்ல. வருஷத்தில் ஒரு டைம் வர கந்த சஷ்டி மட்டும்தான் எடுக்கிறதா இருக்குது. சஷ்டிக்கு மட்டும் வந்து இருக்கேன். இப்போ தான் ஓரளவுக்கு இருக்கேன். மாதம் மாதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துகிட்டு இருக்கேன். வேலைக்கு போகிறதுனால மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதுவுமே போயிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கயிறு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கயிறு மட்டும் வாங்கியிருந்தோம். அங்கே வந்து விநாயகர் இருந்தாங்க. ஆனால் அது என்ன விநாயகர் என்னன்னு தெரியல. ஒரு ரெண்டு மயில் மட்டும், மயில் தொகை ரெண்டு வாங்கினோம். ஆனால் என்னால் அது இங்கே எடுத்துகிட்டு வர முடியல. அக்கா வாங்கும் போதே சொன்னாங்க, இது உன்னால் எடுத்துகிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு. அதனால் பெரிய அக்கா வீட்டில் ஒன்றும், அதுக்கப்புறம் சின்ன அக்கா வீட்டில் ஒன்றுமே எடுத்துகிட்டு போய் வச்சுட்டேன். அப்புறம் வரும்போது வந்து ஜூஸ் போடலான்னு சொல்லிட்டு இந்த வெள்ளரி பழம் வந்து வாங்கிட்டு இருந்தோம். அது வெடிச்சது தான் நல்லா இருக்கும்னாங்க. ஆனால் பயங்கர ரேட்டாக இருந்தது. சரி அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஜூஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கே போனாலும் நமக்கு இந்த சமைக்கிறது வேலை மட்டும்தான். எனக்கு அதுதான் ஒரு பக்கம் டென்ஷனாக இருக்கும். சரி என்ன பண்ணுறது, நம்மளை உட்கார வச்சு யாருமே எனக்கெல்லாம் சமைச்சு கொடுக்கவே மாட்டாங்க. நீ உட்காரு நான் சமைச்சு தரேன்னு சொல்லிட்டு யார் வாயிலுமே வராது. நம்மளை உட்கார வச்செல்லாம் யாரும் சமைச்சு கொடுக்க மாட்டாங்க. சரி எப்பயோ ஒரு டைம் போகிறோமா, சரி சமைச்சு கொடுன்னுவாங்க. எங்கள் அம்மா வீட்டிலலாம் வந்து கம்பல்சரியாக நான் தான் சமைக்கணுன்ற மாதிரி நின்னுவாங்க. நான்வெஜ்னால் நான் தான் செய்யணும். அன்றைக்கி வந்து நான்வெஜ்ஜெல்லாம் எதுவுமே செய்யவே இல்லை. வெஜிடபிள் போட்டு பிரியாணி பண்ணலான்னு வந்து காயெல்லாம் வாங்கலை. சரி வேணாம், மீல் மேக்கர் மட்டும் இருந்தது, பிரியாணி போட்டு அதுலேயே வந்து செஞ்சு சாப்பிட்டோம். நிதிஷுமே வந்து காலேஜ்லேருந்து வந்துட்டான். அவ்வளோதான், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வந்த வேலை முடிஞ்சிச்சு. திருவிழாவும் பார்த்துட்டு நாங்கள் வந்து கோவில் தரிசனமும் பார்த்துட்டோம். Thank you, bye.